அந்த மருத்துவமனை வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் தான். வராமல் பிரதமர் குஜராத்தில் திறந்து வைப்பது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. அவர் அப்பொழுது பிறந்திருக்கவே மாட்டார் அண்ணாமலை. ஆனால் அவர் நல்ல நேர்மையான தலைவராக இருந்தால் அண்ணாவை சொன்ன வருத்தத்திற்கு அந்த வருத்தம் தெரிவிப்பதாக சொன்னால் தான் சரியாக இருக்கும் என்று நான் இங்கே
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர்ல கட்டியிருக்கக்கூடிய இஎஸ்ஐ மருத்துவமனையை பிரதமர் அவர்கள் குஜராத்திலிருந்து திறந்து வைப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதிகாரபூர்வமாக துறை சார்பில் செய்தி வந்திருக்கிறது. ஆனால் இந்த இஎஸ்ஐ மருத்துவமனை சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி இன்றைய டவுன் ஹாலில் நடத்தப்பட்ட எம்எல்எஃப் மாநாட்டில் அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த தொழிலாளர் துறை அமைச்சர் சந்திரசேகர ராவ் அவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டார். அந்த மாநாட்டில் திருப்பூர் நகரத்திற்கு ஒரு இஎஸ்ஐ மருத்துவமனை வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த மாநாட்டிலே சந்திரசேகர ராவ் அறிவித்தார், நூறு படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனை திருப்பூருக்கு வரும் என்று அறிவித்தார். அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவரை நாங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் சென்று அவரை சந்தித்தோம். அப்பொழுது அவர் எங்களை சந்திப்பதற்காக அழைத்திருந்தார். அன்றைக்கு எங்களுடைய தொழிற்சங்க தலைவர் நானும் டி பி மூர்த்தி, பாண்டிச்சேரி முத்துவோடு வைகோ அவர்கள் வந்திருந்தார். எங்களை சந்தித்த நேரத்தில் அப்பொழுது அரசாணை வெளியிட்டார். நூறு படுக்கை வேண்ட மருத்துவமனை திருப்பூருக்கு வரும் என்று சொல்லி அறிவித்தார். அது மட்டுமல்ல, அவர் என்னிடத்தில் தெரிவித்த ஒரு கருத்து, மத்திய அரசாங்கம் இஎஸ்ஐ கார்பரேஷன் மூலமாக மருத்துவமனை நடத்தினால் உங்களுக்கு பணத்திற்கு பற்றாக்குறையே வராது, இஎஸ்ஐ நிறுவனத்தில் ஏராளமான பணம் இருக்கிறது என்று சொல்லி எங்களிடத்தில் கருத்து தெரிவித்தார். ஆனால் அதற்கு இடம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்தின் பொறுப்பு தான். அந்த மருத்துவமனை அமைப்பதற்கு திருப்பூர் நம்முடைய தமிழ்நாடு சர்க்கார் தான் அந்த இடம் கொடுக்க வேண்டும். ஆனால் பத்தாண்டு காலமாக அந்த இடம் கொடுக்காமல் இருந்து இப்பொழுது கொடுக்கப்பட்டு அந்த மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் அந்த மருத்துவமனை வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் தான். இந்த மாநாட்டில் தான் அறிவித்தார். இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜீவோ அங்கு வெளியிட்டார். அதுதான் இன்றைக்கு இந்த மருத்துவமனை வருகிறது. ஆனால் இன்றைக்கு பிரதமர் வர முடியாமல் போனாலும் கூட மத்திய அரசாங்கத்தின் தொழிலாளர் துறை அமைச்சர் வந்து திறந்து வைக்கலாம், அல்லது மருத்துவத்துறை அமைச்சர் வரலாம். ஆனால் யாருமே வராமல் பிரதமர் குஜராத்தில் திறந்து வைப்பது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு கருத்து. இதற்குத்தான் நான் உங்களை அழைத்திருந்தேன். இன்னொரு கருத்து, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இன்றைய பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டு தலைவர், தான் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் வைகோ பிரிந்த நேரத்தில், அவர் வணிக பயணம் மேற்கொண்ட நேரத்தில் நடந்த கூட்டம் கூடிய மக்கள் அவருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு பிஜேபி அண்ணாமலை நடத்துகின்ற எல்லா கூட்டத்திற்கும் ஆட்களை கூட்டி வருகிறார்கள். கூட்டு வந்துதான் கூட்டத்தை சேர்க்க முடியுமே தவிர வேறு வழி இல்லை. இன்றைக்கு நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது? பிரதமர் இருபத்தி ஏழாம் தேதி வந்தால் எல்லா இடத்திலையும் பணம் கொடுத்துத்தான் இன்றைக்கு கூட்டத்தை ஆட்கள் கூட்டு வருகிறார்கள் தவிர மக்களாக இன்றைக்கு யாருக்குமே வருவது கிடையாது. அது கட்சி வித்தியாசமே கிடையாது. எல்லா கட்சியுமே இன்றைக்கு அரசியல் கட்சிகள் கூட்டத்திற்கு, பொதுமக்களுக்கு, கட்சி தோழர்களுக்கு பணம் கொடுத்துதான் கூட்டு, அதுதான் அந்த கூட்டமே தவிர வேறு கூட்டம் கிடையாது. ஆனால் அவர் பேசினார். சென்ற செப்டம்பர் மாதத்தில் அண்ணா அவர்கள் மீனாட்சி கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பேசிய கூட்டத்தில் அண்ணா ஏதோ பேசிவிட்டு ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு போனதாக அவர் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் அப்பொழுது பிறந்திருக்கவே மாட்டார் அண்ணாமலை. ஆனால் அதற்கு அடுத்த நாள் அங்கே அண்ணா மதுரையில பொதுக்கூட்டம் நடத்தினார். அவர் அது மட்டுமல்ல, முத்துராமலிங்க தேவரை ஆதரிக்கிற இன்றைக்கு பல கட்சிகள் ஆதரிக்கிற, எல்லா கட்சியும் ஆதரிக்கிற ஓட்டுக்காக. ஆனால் அதே முத்துராமலிங்க தேவரை எதிர்த்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் போட்டி போட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் பார்வர்ட் பிளாக் ஒரு திமுக கூட்டணி கிடையாது அண்ணா காலத்தில். ஆனால் இவர்கள் இன்றைக்கு ஏதோ முத்துராமலிங்க தேவரை சொன்னா எல்லாத்தையும், ஆனால் அதில் ஒரு விஷயத்தில் அவர் பாராட்டுகிறேன். இடதுசாரி கட்சிகளை பொறுத்தவரையில் எந்த தலைவரையும் அவர்கள் ஆதரித்து போவது கிடையாது. ஆனால் இன்றைக்கு பல கட்சிகள் ஏதோ அவங்க போனால் ஓட்டு விழுவோம் எல்லாரும் தான் போகிறார்கள். எல்லோரும் காந்தி போட்டோ, எல்லாரும் அண்ணா போட்டோ, எல்லாரும் பெரியார் போட்டோ, இந்த ஓட்டு விழுந்து விடுமா? அந்த நபருடைய தன்மையை பொறுத்துத்தான் ஓட்டுகள் விழுமே தவிர வேறு இல்லை என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அண்ணாமலை அவர்கள் ஒரு வளர்ந்தவரின் தலைவராக இருக்கிற காரணத்தால் குறிப்பிடுகிறேன். தான் பேசிய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தால் தான் அவருக்கு மதிப்பு.
தவறு என்பது எல்லாருக்கும் இயற்கை தான். யாராவது சொல்வதை கேட்டு, ஏனால் அவர்களுக்கு தெரியாது, அவரே குறிப்பிடுகின்றார், ஐம்பத்தி ஆறில் யாராவது சொல்லி இருப்பார்கள், அதை கேட்டு பேசியிருக்கலாம். ஆனால் இது தெரிந்ததற்கு பிற்பாடு, எல்லா பத்திரிகைகளும் செய்தி வந்ததற்கு பிற்பாடு நான் யாரோ சொன்னதை கேட்டு பேசிவிட்டேன் வருத்தம் தெரிவிக்கலாம். அந்த எண்ணம் கூட இல்லை என்று சொன்னால் இவர் எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு தலைவராக வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. இன்றைக்கு என்ன பார்க்கிறோம், பிஜேபியிலே எல்லா தலைவரையும் ஓரம் கட்டி விட்டு முன்னால் இருந்த தலைவர்களை இன்றைக்கு இவர் போடுகிறார். ஆனால் இது எல்லாம் நிரந்தரமாக இருக்காது என்பதால் என்னுடைய கருத்து என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அண்ணாமலை அவர் இங்கே திருப்பூருக்கு வருகின்ற காரணத்தால் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் நல்ல நேர்மையான தலைவராக இருந்தால் அண்ணாவை சொன்ன வருத்தத்திற்கு அந்த வருத்தம் தெரிவிப்பதாக சொன்னால் தான் சரியாக இருக்கும் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு பிஜேபி ஆளும் கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் அதை பயன்படுத்திக் கொண்டு நிர்பந்தம் செய்து குசுவல் என்பது இன்றைக்கு தாராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆளுகின்ற கட்சி என்று வருகின்ற நேரத்தில் இந்த நிலை நடக்கும். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.